அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் உள்ள இயல் ஒன்றின் புக் பேக் எக்ஸசைஸின் காட்சியைக் கண்டு கவினுரை எழுதுக எனும் தலைப்பிற்கான ஆன்சரை வந்து படிக்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா படம் கொடுத்துருக்காங்க. இரண்டு கண்ணாடி குடுவைகள் இருக்கின்றன. அதில் ஒரு கண்ணாடி குடுவைக்குள் பார்த்தீங்கன்னா மீன்கள் இருக்கின்றன. அந்த மீன்களில் ஒரு மீன் மட்டும் பார்த்தீங்கன்னா துள்ளி குதித்து இந்த கண்ணாடி குடுவைக்குள் வர முயற்சிக்கின்றது. இதுதான் பார்த்தீங்கன்னா படம் நமக்கு வந்து கூறுகின்றது. இதை வைத்து நம்ம வந்து எப்படி எழுதலாம் பார்த்தீங்கன்னா, கண்ணாடி குடுவைக்குள் வாழும் மீன்களோடு கூட்டத்தோடு கூட்டமாக வாழ மனமில்லாத இந்த மீன் பக்கத்தில் உள்ள கண்ணாடி குடுவைக்கு தன்னுடைய சொந்த முயற்சியில், அதாவது சுய முயற்சியில் துள்ளி குதிக்கின்றது. மனிதர்களே, நாமும் பத்தோடு பதினொன்றாக இல்லாமல் நம்முடைய சுய முயற்சியில் தனித்து நின்று இவ்வுலகை வெற்றி பெற வேண்டும். சரிங்களா? அதாவது இந்த படத்தின் மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், நம்ம வந்து என்ன புரிஞ்சுக்கிறோம், நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி எழுதணும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.